நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபரோட கேள்விக்கு பதில் தாங்க பார்க்க போகிறோம். Madan M nine two eight one அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. இந்த வரைபடத்தில் எனக்கு ஒரு சந்தேகம். தென்மேற்கு பகுதியில் காம்பவுண்ட் சுவரும் வீட்டின் தாய் சுவரும் ஒட்டி இருப்பது போல் வருகிறதே, அவ்வாறு வரலாமா என்பது தான். நன்றி அப்படின்னு அமைச்சிருக்காங்க. அதாவது தென்மேற்கில் ஒட்டி கட்டலாமா அப்படின்றது தான் அவரோட கேள்வி. நீங்கள் வந்து என்னோட சேனலில் பார்ட் செவன் நினைக்கிறேன், அதில் வந்து செட்பேக் வாஸ்து அப்படின்னு ஒன்று போட்டிருப்பேன். அதாவது காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் இடைவெளி எவ்வளவு விடணும் ஒரு ஒரு பக்கமும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமான ஒரு வீடியோ போட்டிருப்பேன் சார். அதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா இது புரிஞ்சிடும். இதுக்கு நீங்கள் இப்போ கேட்டிருக்க கேள்விக்கு பதில் என்னென்னா, பண்ணலாம் சார், பண்ணலாம். அதாவது ஒட்டி கட்டலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா, ஒரு வீடை ஒட்டி கட்டலாம், எப்படி இதை ஒட்டி கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்கு தெற்கு ரெண்டு பக்கம் ஒட்டி கட்டலாம். கிழக்கு வடக்கு கண்டிப்பாக ஒட்டி கட்டக்கூடாது. என் எப் எப்பேற்பட்ட சந்தர்ப்பம் வந்தாலும் பண்ணக்கூடாது சார். வாஸ்துல வந்து ஒரு குறிப்பாக ஒரு அஞ்சாறு பாயிண்ட் ரொம்ப தப்பு, அதை பண்ணவே கூடாதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு அஞ்சாறு பாயிண்ட் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, கிழக்கு வடக்கு ஒட்டி கட்டக்கூடாது, சரிங்களா? அப்போ மேற்கு தெற்கு ஒட்டி கட்டலாம். அதாவது தெற்கு ஒட்டி கட்டலாம், ரெண்டாவது ஆப்ஷனாக மேற்கும் ஒட்டி கட்டலாம். இந்த இது வந்து வாஸ்து எந்த குறையும் செய்யாது இப்படி ஒட்டி கட்டினீங்கன்னா. ஆனால் அப்படி ஒட்டி கட்டும்போது டெக்னிக்கலாக கொஞ்சம் உங்களுக்கு இஷ்யூஸ் வரும். என்ன இஷ்யூஸ் வரும்? இப்போ நீங்கள் அதிகபட்சமாக நம்ம என்ன சொல்கிறோம், டாய்லெட்டுக்கு சரியான இடம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு நடுப்பகுதி, இல்லை வாயுமுலை, இல்லை தெற்கு நடுப்பகுதி, இல்லை இந்த பக்கம் வரும், கரெக்டுங்களா? அப்போ இந்த ரெண்டு மேற்கு தெற்கு பக்கம் தான் டாய்லெட் வர்றதுக்கான ஒரு நல்ல சூழல் இருக்கும், கரெக்டுங்களா? அந்த இடத்த ஒட்டி கட்டிட்டீங்கன்னா நீங்கள் அந்த டாய்லெட்டோட வென்டிலேட்டரை வைக்க முடியாது, அந்த வெளியில் அந்த ஜன்னல் வைக்க முடியாது, ஒன்று பைப் லைன் இறக்க முடியாது, பைப் லைனோட வெண்ட் வைக்க முடியாது. இதெல்லாம் வந்து இஷ்யூவாக வந்து நிற்கும், சரிங்களா? அது நீங்கள் டெக்னிக்கலாக பார்த்துக்கணும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு ஓடிஎஸ் மாதிரி விடலாம், ஒரு டக்ட்டு மாதிரி விடலாம், அந்த மாதிரி விட்டு பண்ணலாம். நான் அடுத்தடுத்த பிளானில் அந்த மாதிரி உங்களுக்கு ஐடியாஸ் காட்டுறேன், சரிங்களா? ஒட்டி கட்டலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா, பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா ஒட்டலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது டெக்னிக்கலாக வந்து அந்த பிளான் ஃபுல்லாக பார்க்கும்போது தான் கரெக்டாக சொல்ல முடியும், இந்த இடத்துல ஒட்டி கட்ட முடியுமா. நம்ம பிளான்லேயே பாருங்கள் என்ன பண்ணியிருக்கிறேன், படிக்கட்டை மட்டும் ஒட்டி கட்டியிருக்கிறேன். படிக்கட்டோட லேண்டிங் பாருங்கள் ஒட்டி கட்டியிருக்கிறேன், கரெக்டுங்களா? அப்போ அந்த படிக்கட்டுக்கு வென்டிலேஷன் ஃப்ரண்ட்ல இருந்து கிடச்சிரும், கரெக்டுங்களா? ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கும். நம்ம இந்த இப்போ இந்த பைக் பார்க்கிங் மாதிரி ஒன்று காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த பக்கம் நம்ம எதனா ஜன்னல் வச்சுக்கலாம், விண்டோஸ் எதனா வச்சுக்கலாம். அப்படியே வைக்கலனா கூட என்ன ஆகும், இந்த உச்சப்பகுதியில் ஓப்பன் கொடுத்துருக்குறோம், மேலே பால்கனி மாதிரி போடுறதுனால அங்கே வந்து எப்படி பார்த்தாலும் படிக்கட்டுங்கிறது வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்காதுல்ல, கொஞ்சம் நடந்து போகிறதெல்லாம் ஓப்பனாக தானே இருக்கும், நம்ம டோர் போட்டு க்ளோஸ் பண்ண மாட்டோம்ல. அப்போ அந்த படிக்கட்டுக்கு வென்டிலேஷன் வந்துடும், சரிங்களா? அதனால் ஒட்டி கட்டியிருக்கிறேன். சரி, அப்படியே இல்லை இந்த பக்கம் ஒட்டி கட்டியிருக்கீங்க, காம்பவுண்ட் ஒட்டி கட்டிருக்கு, அந்த பக்கம் ஜாலி மாதிரியான டைப் கூட வச்சிடலாம். நீங்கள் எப்படி பார்த்தாலும் வென்டிலேஷன் கிடச்சிரும். அந்த டெக்னிக்கல் இஷ்யூலாம் வந்து சிவிலில் டெக்னிக்கலாக வர இஷ்யூஸ் எல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டு நம்ம ஒட்டி கட்டிக்கணும். அது அந்த மாதிரி யோசிக்காமல் ஒட்டி கட்டக்கூடாது. சில பேர் யோசிக்காமல் ஒட்டி கட்டிட்டு பைப் லைனை வீட்டுக்குள்ளேயே இறக்கிப்பாங்க, உள்ளேயே வந்து வெ- வெண்ட்டுக்கு வெளியில் போகிற அந்த பாத்ரூமுக்கு வந்து வெண்ட்டு அந்த வென்டிலேட்டரே வைக்க முடியாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அந்த ஸ்மெல் வீட்டுக்குள்ளேயே சுற்ற ஆரம்பிச்சிடும். நம்ம நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறதை பொறுத்த வரைக்கும் வாஸ்து வந்து வாஸ்துவையும் பார்க்கணும், டெக்னிக்கலாக அது வந்து சரியாக வருமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால தான் இந்த பிளான் போடுறது வந்து அவ்வளோ கடினம். இப்போ நீங்கள் ஒரு இப்போ இந்த முப்பதுக்கு நாற்பது இந்த அளவில் வந்து பிளான் போட சொன்னீங்கன்னா, வாஸ்துவே பார்க்காம போட சொன்னீங்கன்னா நிறைய போடலாம், போட்டுக்கிட்டே இருக்கலாம். மாற்றி மாற்றி அவங்கவுங்க க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி போடலாம். ஆனால் வாஸ்துப்படி போடணுமான்னு கே போடணும்னு கேட்டிங்கன்னா அது போடுறது ரொம்ப கடினம். நம்ம ஒன்று பண்ணும்போது இன்னொன்று இடிக்கும். ஒன்றுத்துக்கு ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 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 இடத்தோட அளவுக்கு ஒரு இந்த தான் இந்த ஃபேஸிங் தான் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது ஒரு அஞ்சு பிளான்லேருந்து ஒரு ஒரு பத்து பிளானுக்குள்ளே தான் போட முடியும். கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி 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 சின்ன சின்னதாக மாற்றி பண்ண முடியும். அதுக்கு மேலே போடுறது ரொம்ப கடினம். சரிங்களா? ஆனால் வாஸ்து பார்க்காம போட சொன்னீங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்கலாம், இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா சார்? ஆனால் ஒட்டி கட்டலாமான்னு கேட்டிங்கன்னா ஒட்டி கட்டலாம் சார். அதை நீங்கள் ரெண்டு ஆங்கிள்லேயும் பார்க்கணும், டெக்னிக்கலாகவும் பார்த்துக்கணும், வாஸ்து ரீதியாகவும் ஒத்து போதான்னு பார்த்துக்கணும் சார். வாழ்க வாஸ்துவுடன். நன்றி, வணக்கம்.